வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்க வேணும். நீங்கள் இப்போ தான் எங்களுடைய காணொலியை முதல் தடவையாக பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்கள், செய்து விட்டு அது எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் வெஜிடபிள் சேர்த்து கூட்டு செய்ய போகிறேன். நான் இப்படி தான் செய்கிறேன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றது மிகவும் நல்லது. இதில் பாருங்கள், எல்லா வெஜிடபிள்ஸும் சேர்க்குறபடியாக எல்லா சத்துக்களும் இருக்குது. நான் பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பு, கேரட், போஞ்சி, உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், கேரட், கத்தரிக்காய் எல்லா வெஜிடபிள்ஸும் நான் சேர்த்துருக்கிறேன். பாருங்கள், சுத்தமாக கழுவி வெட்டி எடுத்துருக்கிறேன், வெட்டி சேர்த்துருக்கிறேன். அதன் கூட பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம், பூண்டு அதையும் நான் சேர்க்குறேன். எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் தண்ணி விட்டு நாங்கள் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ரெண்டாம் பாலை நாங்கள் விட்டு வேக வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு நல்லா வெந்த பிறகு நான் தலைப்பால் விட்டுருக்கேன். தேங்காய் பால் போட்டால் தான் கறின்றது டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் இந்த தாளிச்சு ஊற்ற வேணும். தாளிச்சு ஊற்றினா தான் அந்த கறின்ற சுவை இன்னும் அதிகமாக இருக்கும். தாளிக்கிறதுக்கும் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கின பிறகு வெட்டுத்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், உப்புத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு நாங்கள் இப்போ எங்களோட கூட்டு வெஜிடபிள்ஸ் கூட்டு நல்லா வெந்து நல்லா வெந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி கறி நல்லா திக்காக இருக்குது. அந்த கறிக்குள்ளே நாங்கள் தாளித்த கலவையை ஊற்றி கலக்க வேணும். கலக்கினா தான் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நாங்கள் சோறு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே எல்லாமே சாப்பிடலாம். இடியப்பம், பான் எல்லாத்துக்குமே இந்த கறி நல்லா இருக்கும் சாப்பிட. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவும் நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை இப்படி மரக்கறி கூட்டு செய்து சாப்பிட்டு பாருங்கள்.